புள்ளியான் வியாழந்தன்கள் செய்தது தெரியும் புள்ளியானூரை சேர்ந்த ஒருவர் பாலியல் துஷ்பிரியோகம் செய்து சிறையில் இருந்தவர் வியாழேந்தனுடைய பிரத்யேக செயலாளர் இன்றும் சிறையில் இருந்தார் லஞ்சம் மகன் என்னுடைய மக்கள் விரோத செயல்பாட்டில் ஈடுபட்டவர்கள் தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலையும் அந்த குளித்துவத்தை முழக்கும் வகையாக செயல்பட்டார்கள் வாக்கை பிரித்து அடுத்தவர்கள் அந்த தேர்தலுக்கு பிறகு அந்த மாவட்டத்தின் பக்கமில்லை மாகாணத்துக்குள்ளே நாங்கள் காண முடியாத ஒரு தான் குறிப்பாக பேர் குறிப்பிட சொல்ல கருணா தமிழ் மக்களுடைய விரோத செயலிலே ஈடுபட்ட புள்ளியானவர்கள் இன்று இந்த தேர்தலில் அவர் அம்பாறையிலே போட்டு கொண்டதாக சொல்லி இம்முறை அம்பாறை மாவட்டத்தில் மீண்டும் ஒரு பிரதிநிதித்துவத்தில் இருக்கிறதுக்கான செயல்பாடுகளை அன்றகுமாரதி குமாரதி சாணா கூடிய கொள்கைக்கு அமைவாக அவர்கள் நடந்து கொள்வார்கள் சொன்னால் ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்கள் ஈஸ்ட குண்டு உட்பட சம்பந்தப்பட்டவர்களுக்கு அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறதாக இருந்தார் இவர்கள் நிச்சயமாக சிலையிலே தான் நாங்கள் கட்சி பொதுவாக ஒரு அலைப்பொண்டு அவங்களுக்கு விடுத்திருக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சின்னத்திலேயும் பேரிலேயும் தான் தமிழ் தேசிய கூட்டை போன்றது பேரளவில் இருந்தாலும் கூட தமிழசுக் கட்சியுடைய சின்னத்திலே தான் கோவிந்தன் கருணாகரனாரும் உறுப்பினர் இருந்தவர் இலங்கை பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பத்தாவது பாராளுமன்றம் கூடுவதற்கான அந்த தேர்தல் நடைபெறுவதற்கான ஆரம்ப வேலைகள் தற்பொழுது அனைத்து கட்சிகளையும் கட்சியிலும் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த அடிப்படையிலே கடந்த கடந்த ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மன்னிக்கணும் கடந்த சனிக்கிழமை இலங்கை தமிழரசு கட்சியுடைய மத்திய சீட் குழு வவுனியாவிலே நாங்கள் கூடி ச சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது அந்த தீர்மானங்களுக்கு அமைவாக எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சியானது வீட்டு சின்னத்திலே போட்டி போடுறதுன்றது நாங்கள் ஒரு தீர்மானமாக எடுக்கப்பட்டது அத்தோடு சேர்த்து தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து பிரிந்து சென்றவர்களையும் நாங்கள் அழைப்பு விட்டுருக்கிறோம் அந்த தமிழரசு கட்சியுடன் இணைந்து வந்து தேர்தலில் போட்டி போட சொல்லி எது எவ்வாறு இருந்தாலும் இலங்கை தமிழரசு கட்சி மற்ற மாவட்டத்திலே போட்டி போடுறன்றதை அந்த எங்களுடைய கட்சி அந்த தகவலை வெளியிட்டதுக்கு பிற்பாடு பெருமளவான இளைஞர்கள் பல துறைகளை சேர்ந்தவர்கள் சுகாதாரத்துறையை சேர்ந்தவர்கள் கல்வித்துறையை சேர்ந்தவர்கள் வர்த்தகர்கள் இளைஞர்கள் பெண்கள் இவ்வாறு பலர் எங்களிடம் தாங்கள் தேர்தலில் போட்டி போடுறதுக்கு விரும்புகிறதாக விண்ணப்பங்களை தந்திருக்கிறார்கள் எதிர்வரும் ஒரு சில நாட்களுக்குள்ளே இன்னும் பல விண்ணப்பங்கள் எங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம் இந்த விண்ணப்பங்களை ஆராய்ந்து மற்றக்கிழமை மாவட்டத்திலே இம்முறை ஒரு சிறந்த வேட்பாளர் ஒன்றை இலங்கை தமிழிசை கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே முன்னிறுத்த வேண்டும் என்றது மற்றக்கிழமை மாவட்டத்தினுடைய இலங்கை தமிழக கட்சியினுடைய தலைவராக நாங்கள் நான் இந்த சொல்லலாம் ஏனென்று சொன்னால் இன்று நாட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரும் செய்தி ஒன்றை இலங்கையிலே வாழும் அனைத்து மக்களும் சொல்லியிருக்கிறார்கள் அதான் அந்த செய்தி என்னென்று சொன்னால் ஒரு ஊழல் அட்ட மோசடி இல்லாத நேர்மையான ஒரு எதிர்காலத்தை நோக்கி போகக்கூடிய அரசியல்வாதிகள் தான் தேவை என்றது மிக தெளிவான ஒரு செய்தி ஒன்றை இலங்கையிலே வாழும் மக்கள் அனைத்து மக்களும் மூவின மக்களும் தெரிவித்திருக்கிறார்கள் மக்களுடைய மனநிலை அவ்வாறு இருக்கும் பொழுது நாங்கள் மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு எங்களுடைய வேட்பாளர்கள் பட்டியலும் அந்த பொதுவாக இலங்கையிலே இருக்கும் அந்த நிலப்பாடுக்கு நிகரான இல்லாட்டி அந்த அந்த நிலப்பாடை வெளிப்படுத்தும் வகையான ஒரு பட்டியலாக இருக்க வேண்டும் என்னுடைய நிலப்பாடு அந்த வகையிலே தமிழரசுக் கட்சியிலே சேர்ந்து எங்களுடைய வேட்பாளராக வர விரும்பியவர்கள் எங்களை தொடர்பெடுக்கலாம் நாங்கள் ஆராய்ந்து நாங்கள் சிறந்த வேட்பாளரை நாங்கள் நியமிப்போம் அதே போலதான் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவிலே இன்று ஒரு சில கட்சிகள் தாங்கள் கிழக்கு மாகாணத்திலே அனைத்து மாவட்டங்களிலேயும் போட்டி போடுறதாக தெரிவித்திருக்கிறார்கள் மக்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தளவிலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அம்பாறை மாவட்டத்தில் நாங்கள் ஒரு பிரதிநிதித்துவத்தை இழந்திருந்தோம் இருந்தோம் அந்த பிரதிநிதித்துவத்தை இழக்கிறதுக்காக காரணமாக இருந்தவர்கள் ஒரு சிலர் ஒரு கூட்டாக பார்த்தோம் என்று சொன்னால் உங்களுடைய மக்கள் விரோத செயல்பாட்டில் ஈடுபட்டவர்கள் தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலையும் அந்த பிரதிநித்துவத்தை விளக்கும் வகையாக செயல்பட்டார்கள் கால்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை பிரதானமாக வைத்துக்கொண்டு அம்பாறையிலேயே ஒரு பிரதிநிதித்துவத்தை இழக்க வைத்தார்கள் ஐந்து வருடங்களாக அந்த தரப்பினரால் எதுவும் அம்பாறை சேர்ந்த தமிழ் மக்களுக்கு செய்ய முடியாத ஒரு சூழல் தான் இருக்கின்றது கால்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒரு பவரம் வைத்தாலும் கூட கடந்த ஐந்து வருடங்களுக்குள்ளே திருக்கோயிலே இல்முனை டகல் பிரச்சனைன்னு சொன்னால் அதை நிறுத்தினது எங்களுடைய தமிழரசு கட்சியை சேர்ந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கலையரசனும் அவருடன் இணைந்து நானும் தான் அதை நிறுத்தியிருந்தோம் அதே போல தான் நாளேடிவம் இராணுவ முகாம்கள் புதிதாக காணிகளை எடுக்கும் பொழுது ராணுவ முகாம்களுக்கு புது புதுசாக காணிகளை எடுக்க போகும் பொழுது அதை தடுத்தது நாங்கள் தான் இதே போல எத்தனையோ உதாரணங்களை நாங்கள் சொல்லலாம் இவர்கள் வாக்கை பிரித்து எடுத்தவர்கள் அந்த தேர்தலுக்கு பிறகு அந்த மாவட்டத்து இல்லை மாகாணத்துக்குள்ளே நாங்கள் காண முடியாத அவர் சொல்லிதான் குறிப்பாக பேர் குறிப்பிட்டு சொல்லப்போனால் கருணா அவர்கள் இன்று அவர் அவருடன் சேர்ந்து அவருக்கு அடுத்தபடியாக அந்த தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுடைய விரோத செயலில் ஈடுபட்ட புல்யாணவர்கள் இன்று இந்த தேர்தலில் அவர் அம்பாறையிலே போட்டி போடுறதாக சொல்லி இம்முறை அம்பாறை மாவட்டத்தில் மீண்டும் ஒரு பிரதிநிதித்துவத்தை இழக்கிறதுக்கான செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்று அவங்க நினைக்கிறார்கள் ஆனால் அதிலேயே அம்பாறை மாவட்டத்தில் இருக்கும் எங்களுடைய தமிழ் உறவுகள் இதுக்கு அனுமதி அளிக்க போறதில்லை பிரதானமான தமிழர் தமிழருடைய பிரதானமான கட்சியான தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தை அம்பார மாவட்டத்திற்கும் தமிழ் மக்கள் ஆதரிக்கிறதனூடாக நிச்சயமாக இந்த முறை அம்பார மாவட்டத்துக்கு ஒரு பிரணித்துவத்தை நாங்கள் எடுக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது அதே போல தான் திருவண்ணமலையிலே எங்களுடைய மறைந்த பெரும் தலைவர் சம்பந்தன் ஐயா அவருடைய இடத்தை எவராலுமே ஈடு செய்ய முடியாது ஆனால் நாங்கள் சிறந்த ஒரு பட்டியலை திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் நாங்கள் போடுவதற்காக எங்களுடைய கட்சி வேலை திட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றது அந்த வகையிலே நாங்களும் ஒற்றுமையை விரும்புகிறவர்கள் தான் அந்த அடிப்படையில் எங்களுடைய கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை நாங்கள் அழைப்பு விட்டிருக்கிறோம் அந்த சேர சொல்லி அவர்கள் இறுதி தீர்மானம் இதுவரைக்கும் சொல்லவில்லை ஆனால் எது எப்படி இருந்தாலும் தமிழரசுக் கட்சியானது ஒரு சிறந்த பட்டியலை இம்முறை மக்களுக்காக முன்வைக்கும் இதிலே மக்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான க பிரச்சனைகள் இந்த மதுபான சாலைகளுக்கு அனுமதி பத்திரங்கள் எடுத்த பாராளுமன்ற என்றே நீங்கள் இனி அனுமதிக்க கூடாது பாராளுமன்றத்துக்கு நீங்கள் அவர்களை அனுப்பி வைத்தது மதுபான சாலைகளுக்கு எடுக்கிறது எடுக்கிறதுக்கான கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும் மண் மாஃபியா மண்ணை வைத்து இந்த மாவட்டத்தில் இருக்கிற வளங்களை அளித்தவர்களை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பக்கூடாது தங்களுடைய சொந்த உறவுகளுக்காக ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை அபகரிப்பு செய்தவற்றின் அனுப்பக்கூடாது வாகர போன்ற பிரதேசங்களிலே ரால் வளர்ப்பு மீன் என்ற பெயரில் தங்களுடைய கட்சி ஆதரவாளருக்காக காணிகளை சுகரிக்கிற செயல்பாட்டை ஈடுபட்டவரையும் மக்கள் தெரிவு செய்ய முடியக்கூடாது அதே தான் நாங்கள் பல வேலை திட்டங்களை நாங்கள் செய்திருக்கிறோம் கடந்த ஐந்து வருடங்களுக்கு மட்டக்கிழப்பு மாவட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு பல வேலை திட்டங்களை நான் தனித்துவமாக நின்று தனியாக நின்று தனியொரு பாராளுமன்ற உறுப்பினராக நின்று நாங்கள் செய்திருக்கிறோம் மட்டக்கிழப்பிலே எந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும் எங்களுடைய எந்த ஒரு போராட்டமாக இருக்கட்டும் அது எங்களுடைய பங்களிப்போடு தான் பல போராட்டங்கள் நடந்தது குறிப்பாக போனால் காணிய வகிப்புக்கு எதிராக காரமுனையிலே நடந்த காரமுனையிலே மீண்டும் மூள்குடியேற்றம் செய்ய வந்த காணியானர் உட்பட அனைவரையும் அந்த இடத்திலிருந்து நாங்கள் அனுப்பிவிட்டிருக்காட்டி இன்று காரமுனை எங்களுடைய கையை விட்டுமோர் இருக்கும் இன்று எங்களுடைய மைலத்த மடு பிரச்சனை அனைவரும் தெரிந்த பிரச்சனை அதையும் தாண்டிய பல பிரச்சனைகள் கெவியா மடு பிரதேசத்திலே சிவில் பாதுகாப்பு படையினரை வைத்துக் கொடியேற்றம் செய்தபோது அதை நான் தான் தடுத்து நிறுத்தி வந்தேன் அதே போல தான் திபுலான குலையிலே சென்று எங்களுடைய க கால்நடைகளை மேச்சத்தறையாக பயன்படுத்தும் பன்னியாளர்களை போரதிய பெற்றை சேர்ந்தவர்களை அச்சுறுத்தி அவங்களை கைது செய்தபொழுது அவங்களை நான் தான் அந்த புனையில் எடுக்கிறதுக்காகவும் அது தொடர்ந்து அந்த திபுலான குலையை மேச்சத்தறையாக பயன்படுத்துறதுக்கான அந்த உறுதி எடுத்து அந்த அனுமதி எடுத்து கொடுத்தனான் அதே போல தான் எங்களுடைய மீனவர்களுக்கு சார்பிலே பல போராட்டங்களை நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம் இந்த சட்டவிரோதமான மீன்பிடித்துறையை நிறுத்தச் சொல்லி சொல்லியிருக்கிறோம் விவசாயிகளுக்கு நஷ்டங்கள் வந்த பொழுது விவசாயிகளுக்கு உரம் இல்லாமல் போன பொழுது அந்த விவசாயிகளுக்கு உரம் வேணுமன்றதுக்கான பேச்சுவார்த்தை ஒழுங்கு செய்து அந்த ஏற்பாடுகளை செய்து கொடுத்தவர்கள் நான் என்றதை நான் இந்த இடத்துல எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் சொல்லலாம் அபிவிருத்தி சார்ந்த அரசியல் செய்ய வருகிறோம் என்று சொல்லி அமைச்சர்னர் வந்திருந்தாலும் கூட மற்றக்களப்பிலே இருக்கும் சகல பிரச்சனைகளை அபிவிருத்தியாக இருக்கட்டும் உரிமை சார்ந்த உடையங்களாக இருக்கட்டும் அன்றாட வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக அது அனைத்தும் நாங்கள் தான் முகம் கொடுத்திருந்தோம் எங்களுடைய கடந்த மாவீரர் தினம் என்று கூட மாவீர தின நிகழ்வுகளை நடத்துறதுக்கு மக்களுக்கு பாதுகாப்பாக அந்த காலத்தில் நின்றவர்கள் நாங்கள் தான் அந்த வகையில் இனி வருங்காலங்களில் அபிவிருத்தி என்று பார்த்தால் கூட கடந்த ஒரு வருடத்துக்குள்ளே மட்டும் என்னுடைய என்னுடைய முயற்சியினால் மட்டும் மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு அதிகமான நிதியொதுக்கீடு செய்து அந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு அதுக்கு தடையாக இருக்கிறவர்களும் கூட ஒரு சில அரசு அதிகாரிகளும் அந்த அரசியல் அதிகாரிக்கு பின்னணியில் இருக்கிற அரசியல்வாதிகளும் தான் அந்த வகையிலே இனி வருங்காலங்களில் ஒரு ஊழலற்ற உரிமையுடன் கூடிய எங்களுடைய தமிழ் உரிமையை விட்டுக் கொடுக்காத அதே போல அபிவிருத்தி அடைந்த ஒரு மாவட்டமாக மட்டக்களப்பு மாவட்டம் ஊழல் இல்லாத ஒரு மாகாணமாக கிழக்கு மாகாணத்தை உருவாக்குறது என்று சொன்னால் எதிர்வரும் தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சியுடன் எங்களுடைய மக்கள் கைகோர்த்து பயணிக்க வேண்டும் என்றதையும் இந்த இடத்தை சொல்ல விரும்புகிறேன் அத்தோடு நாட்டிலே புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் ஜனாதிபதி அன்றகுமார் திசாநாயக் அவருடன் நாங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கும் பிரதான கட்சி என்ற அடிப்படையில் தமிழரசுக் கட்சி அவங்களுடன் எங்களுடைய தமிழ் மக்களுடைய நீண்டகால பிரச்சனையாக இருக்கும் அந்த அரசியல் தீர்வு பிரச்சனையை அடைவதற்காக நாங்கள் அவருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அந்த விடயத்தை சாதிக்கிறதுக்கான நாங்கள் முயற்சியை நாங்கள் எடுப்போம் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே அந்த வந்த விரைவை தான் முன்னெடுக்கிறதாக சொல்லியிருக்கிறார் அந்த வகையிலே நாங்கள் நிச்சயமாக அடுத்த ஐந்து வருடத்திற்கு தமிழ் மக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கறதுக்காக இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய கடமையை கட்டாயம் செய்யும் சிறந்த வகையிலே செய்யும் என்றதை இந்த இடத்துல சொல்லியிருக்கிறோம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சின்னம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பேரிலே தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக கடந்த எல்லா தேர்தலையும் போட்டி போட்டிருக்கிறோம் அந்த வகையில் இலங்கை தமிழரசுக் கட்சி சின்னம் இலங்கை தமிழரசு கட்சியானது போட்டி போட போகிறோம் என்றதை தான் சொல்லியிருக்கிறோம் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து விலகி சென்றவர்களுக்கும் நாங்கள் அழைப்பு விட்டுருக்கோம் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி சின்னத்திலே பேர்லேயும் வந்து கடந்த காலத்தில் அவங்க கூட்டி போட்டது கூட வந்து கூட்டி போட சொல்லி நாங்கள் கட்சி பொதுவாக ஒரு அழைப்பு அவங்களுக்கு விடுத்திருக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சின்னத்திலேயும் பேர்லேயும் தான் தமிழ் தேசிய கூட்டயப்பன்றது பேரளவில் இருந்தாலும் கூட தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலே தான் கோவிந்தன் கருணாகரனாரும் பாராளுமன்றமன்றம் உட்பட இருந்தவர் அவர் தமிழ் தேசிய கூட்ட என்று சொல்லி சொல்கிறது நாங்கள் விலை சென்றோன்றது எல்லாம் சொல்கிறது முற்றாக தவறான ஒரு செய்தி நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் தனித்தனியாக போட்டி போட்டு நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைப்போம் என்று தான் சொல்லியிருந்தோம் அவர்கள் தான் தாங்கள் தனித்தனியாக போட்டி போட முடியாது நாங்கள் கூட்டாக போக போகிற சொல்லி அவங்க சேர்க்கக்கூடியவர்களை சேர்த்து அவங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பென்று தான் அவங்களுடைய பேர் அவள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அவங்க இருக்க போகிறாண்டால் அது அவங்களுடைய விருப்பம் ஆனால் நாங்கள் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்குரிய நன்மைக்காக நன்மையை கருதி வீட்டு சின்னம் அனைவருக்கும் தெரிஞ்ச சின்னம் எங்களுடைய தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சின்னம் அந்த வகையில் அவங்களுக்கு அழைப்பு விட்டுருக்கோம் அதைவிட விட கருத்துல இருக்கு கருத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் உண்மையிலே புல்லியானைப் பேட்டியோ வியாராஜனையைப் பேட்டியோ கதைக்க கூடாது என்று நான் மனதில் வைத்திருந்தேன் என்று சொன்னால் ஊழலற்ற தலைவர்கள் தெளிவாக வேணும் ஊழல் இல்லாதவர்கள் நாங்கள் தமிழ் மக்கள் ஆதரிக்க வேணும் என்று சொல்லும் பொழுது அவர்கள் அந்த பட்டியலுக்குள்ளே வரமாட்டார்கள் என்றால் ஐந்து வருடம் நாலு வருடங்களாக ஊழல் தான் அவர்கள் ஒரே ஒரு விடயம் மாவட்டத்திலே அபிவிருத்தி குழு தலைவராகவும் பிரதேச தலைவராக பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர்களாகவும் வியாழேந்திரனவர்களும் புல்லியானவர்களும் இருந்து இதுவரைக்கும் ஒரு விடயத்தை கூட முடித்து வைக்கவில்லை நான் அண்மையிலே கூட புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கு பாராளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு முன்பாக நான் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கோரிக்கைகள் தீர்க்கப்படாத பிரச்சனையாக தொடர்ந்து இருக்கும் பிரச்சனைகளை அவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன் மயிலத்த மடு மாதவிய பிரச்சினையை பற்றி புள்ளியானவர்கள் ஒரு விடயம் கூட செய்யவில்லை அவர் மயிலத்தமடு பிரச்சனையிலிருந்து தப்பி சென்ற ஒருவர் மயிலத்த மனுடைய இருக்கும் அந்த சட்டவிரோதமாக குடியேறினவர்களுக்கு முதலாவது நீதிமன்றத்தை வழக்கு வைத்து அந்த நீதிமன்ற உத்தரவை கொண்டு மட்டக்களப்பிலே போலீஸாரிடம் கொடுத்து போலீஸாரிடம் பேச்சு அவர்களை வெளியே ஒரு சிலரை வெளியேற்றி அதையும் தாண்டி ஒரு சிலர் வெளியேறாமல் இருக்க இருந்த பொழுது ஜனாதிபதியை வைத்து அந்த விடயங்களை அவர்களை வெளியேற்றி உங்களுக்கு தெரியும் மாம்பிட்டிய தேரர் எல்லாம் சிலையெல்லாம் கொண்டு வைத்தவர்கள் சிலையெல்லாம் எப்படி இல்லாமல் போனது என்ன குள்ளையான் வந்து தன்னை தலையை அழைச்சிட்டு போனார் சிலையில் நாங்கள் தானாகட்டிருந்தோம் இல்லாட்டி அதற்குள்ளேயே வந்து ஒரு பௌத்த விஹார அமைக்கிறதுக்கான எல்லா ஏற்படும் நடந்தது அதை நாங்கள் தான் தடுத்திருந்தோம் அந்த பிரதேசத்திலே மேலதிகமான குடியேற்றங்கள் நடத்தால் நாங்கள் தான் பாதுகாத்திருந்தோம் அதே போல் அதுக்குள்ளே சில குளங்களை கட்டுவது சில பாதையை புன்றவைக்கிறது முன்னாள் ஜனாதிபதி ரணில் கிழமை செய்து தான் செய்திருந்தோம் நாங்கள் செய்த நான் தான் செய்தேன் நான் தான் செய்தேன் என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்றால் மக்களுக்கு தெரியும் ஆனால் புள்ளியான்வியாயிருந்து நாங்கள் செய்தலே தெரியும் சேர்ந்த ஒரு ஒருவர் பாலியல் துஷ்பிரியோகம் செய்து சிறையில் இருந்தவர் வியாழேந்தனுடைய பிரத்யேக செயலாளர் இன்றும் சிறையில் இருக்கிறார் லஞ்சம் வாங்கி அதே அவர்களுடைய ஊழல் மோசடி மற்றவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஊடவீரராகி உங்களுக்கும் தெரியும் ஏனென்றால் நாங்கள் ஒன்றோன்றாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் பிரதேச அவருத்தி குழு கூட்டங்கள் மாவட்ட அவிரத்தி குழு தலைவர் பதவி ராஜாங்க அமைச்சர் பதவியிலே வைத்துக்கொண்டு தாங்கள் பணம் சம்பாதித்து தாங்கள் தங்களை சார்ந்தவர்கள் பணம் சம்பாதித்ததை தவிர மட்டக்களப்பு மாவட்டத்திலேயும் சரி கிழக்கு மாணவத்திலேயும் சரி எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களால் தீர்வு வைக்கப்படவும் இல்லை எதிர்வரும் காலங்களில் தீர்வு கண்டுபிடிக்க முடியாது என்றால் அவங்க தெரிவு செய்யப்பட இல்லை அவர்களை தெரிவு செய்கிற மக்கள் ஒரு வேலை அவர்களுக்கு போடுற வாக்கு எல்லாம் நான் கண் சிறையிலே களி சாப்பிட வேண்டிய ஆக்களுக்கு போடுற வாக்காக தான் பார்ப்போம் இரண்டால் நான் சிறையிலே களி சாப்பிட வேண்டுமான ஆக்கள் சொல்கிறேன்னு சொன்னால் அன்றகுமாரதிசான கூடிய கொள்கைக்கு அமைவாக அவங்கள் நடந்து கொள்வார்கள் சொன்னால் ஊழல் மோசடிலே ஈடுபட்டவர்கள் ஈஷ்ட குண்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறதாக இருந்தால் இவர்கள் நிச்சயமாக சிறையில் தான் இருப்பார் புதிய ஜனாதிபதி அவர்களுடைய அந்த அமைக்கப்பட்ட பிரதே அந்த அமைச்சினுடைய செயலாளர்களை பார்த்தீங்கன்னா ரவி சினவிர அவர்கள் போலீஸ்லே போலீஸ் தரப்பிலே ஒரு சிறந்த ஒரு உயர் பதவியில் இருந்தவர் அவர் இந்த ஈஸ்ட குண்டுவெடிப்பு விடயங்களில் பல சந்தர்ப்பங்களிலே பேசின ஒருவர் தான் ரவி சினவிரவர் அவர் இன்று பா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளராக இருக்கின்றார் அதே ஷானியாபிசேகர் அவரை அவர் அவரை அவர் அண்மையிலேயே ஒரு ஊடக சந்திப்பை வைத்து கோட்டா ஜனாதிபதியாக வந்ததுடன் பிரதமர் ஒன்றோரை நியமிக்கிறதுக்கு முதல் பேசேகர் அந்த ஈஸ்ட குண்டுவெடிப்பு விசாரணையை செய்த அந்த போலீஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தான் செய்தன்னு சொன்னார் அவரெல்லாம் தான் நிற்கிறார்கள் அந்த வகையிலே ஜனாதிபதி அவர்கள் அறிந்த வகையிலே ஈஸ்ட குண்டுவெடிப்பு சம்பந்தமான விசாரணைகள் தற்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது அது அடுத்த ஒரு சில நாட்களுக்கு தீவிரமாக அந்த விசாரணை நடக்கும் அது மட்டும் இல்லை மதுபான சாலையில் அடுத்து வடக்கு கிழக்கு எம்பிமேருடைய பேற்பாட்டிலும் மிக விரைவாக வழிவரும் என்றதை நான் நம்புகிறேன் இதிலே வடக்கு கிழக்கு செய்த தமிழ் எம்பிமேர் இந்த பார்ப்பமீட் எடுத்ததாக சமூக வலைத்தளங்களில் பெருமளவில் பேசப்படுது எல்லோருக்கும் தெரிஞ்ச முடியாது எடுத்தாக்களை என்ன தெரியும் ஆனால் உத்தியோகபூர்வமாக அவர்களே அதில் வெளியிடங்கிறது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் அது நல்ல ஒரு சிறந்த ஒரு விஷயம் நான் உடனடியாக அதை செய்து அந்த ஊடகவியலாளர் பேரை சொன்னிங்கன்னா என்னுடைய சத்திய கடதாசி உடனடியாக செய்து நான் எனக்குறதுக்கு தயார் தயவு அவர்கிட்ட பேரை சொல்லுங்கள் அதே போல தான் இந்த பார் பெர்மிட் எடுத்தவர்கள் வந்து நீக்கக்கூடாது இப்போ நடக்க போகிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன் உண்டு இது நடக்க போகிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன் பார் எடுத்தவர்களுக்கு இந்த பாராளுமன்றத்தில் மக்களிடம் அளிக்கக்கூடாது அதான் உறுதி செய்கிறேன்